இந்த வீடியோட தம்ப்நெயில் பிக்சரை பார்த்து வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பத்தி பத்தி வளர்த்தவ சார் மேகலை அப்படின்னு சொல்கிறதுக்கு தகுந்தது மாதிரி பதினாறு வருஷமாக நான் இந்த கிரைண்டரை எப்படி ஃபால்ட் இல்லாமல் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எப்போவும் நான் மாவு அரைச்சி முடித்ததுக்கு பிறகு நான் இதை கழுவிட்டு நல்லா காய வச்சுட்டு அப்புறம் ஃபுல்லாக தொடச்சிருவேன். தொடச்சிட்டு இது போல் நான் எல்லாத்தையும் நான் உள்ளே வச்சிருவேன். நான் கொஞ்சம் கூட நான் வெளியில் வைக்க மாட்டேன். தொடச்சதுக்கு பிறகு நான் இதை அப்படியே தூக்கி உள்ளே நான் இந்த குழவி கல்லையும் வச்சிருவேன். அதுபோல் மேலே நம்ம யூஸ் பண்ணுற அந்த திருகையும் நான் இது உள்ளே வச்சிருவேன். சில பேர் மாவு அரைச்சி முடித்த பிறகு அதை கழுவி எடுத்துட்டு அப்படியே அதை காய வச்ச இடத்துலையே அப்படியே இருக்கும். அதுக்கு பிறகு எப்போ மாவு அரைக்கிறாங்களோ அப்போ தான் எடுத்து இதை யூஸ் பண்ணுவாங்க. மறுபடியும் கழுவிட்டு நான் இது போல் செஞ்சு நான் வச்சிடுறதுனால எனக்கு ஒரே ஒரு தடவை உள்ளே மட்டும் நான் கழுவிட்டால் போதும், அந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கும். தூசிலாம் எதுவுமே நமக்கு படியாது. உள்பக்கமும் நம்ம நல்லா கழுவி அந்த டியூபை முதற்கொண்டும் நான் கழுவி வச்சிருவேன். அப்போ தான் உங்களுக்கு எப்போவுமே நமக்கு கிரைண்டர் நமக்கு சுத்தமாக இருக்கும். நமக்கு எப்போவும் தொடச்சி இது போல் நான் எந்தெந்த மெத்தடில் நான் சொல்கிறேனோ அதையும் நீங்கள் குறிப்பாக கவனிச்சிக்கங்க. கிரைண்டர் நமக்கு நல்லா ஓடலை அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா இதை முதல்ல கவனிங்க. கட கடன்னு நமக்கு கிரைண்டரில் சத்தம் வரும். அப்போ இது போல் நமக்கு உள்ளே பாருங்கள், ஒரு ஸ்கொயர் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இதில் நாலு பக்கமும் நாலு கோடு தெரியும். அந்த கோடுலாம் இல்லாமல் நமக்கு தேஞ்சி கொஞ்சம் அகலமாக ரவுண்டு ஷேப்பில் வந்துருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா இந்த கட்டை உங்களுக்கு சீக்கிரம் வீணாக போகுதுன்னு அர்த்தம். அதுபோல் இந்த சைடில் உள்ள ஓரம்லாம் பல்லு பல்லாக நமக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு அரைக்கிற மாவு உங்களுக்கு தங்க ஆரம்பிச்சிரும். நமக்கு அரிசியும் தங்கும், உளுந்தும் நமக்கு அது போல் அரிசி அரைக்கும் போதும் உளுந்து அரைக்கும் போதும் நமக்கு மாவு சரியாக ஓடாமல் அங்கேயே நமக்கு முழுசு முழுசாக அப்படியே நிற்க ஆரம்பிச்சிரும். இந்த சைடில் தான் நமக்கு மோட்ரு இருக்கும். அதுவும் நமக்கு சாதா கிரைண்டரில் மோட்ரு நேராக இருக்கும். இந்த கிரைண்டரில் மோட்ரு கீழ் நோக்கி நமக்கு இருக்கிறதுனால சீக்கிரமாக நமக்கு இந்த பக்கம் சூடு வந்துடும். அதனால தான் மேல் பக்கம் நமக்கு ஹோலும் கொடுத்துருப்பாங்க ஆவி வெளியே வர்றதுக்காக. இப்போ இந்த சைடில் உங்களுக்கு டயர் கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த கிரைண்டர்லாம் பார்த்திங்கனாக்கா பெல்ட்டு நமக்கு அப்படியே வெளியே தெரியும். பெல்ட்டு விட்டு போனாலும் நமக்கு நல்லா தெரிஞ்சிரும். இதில் நமக்கு பெல்ட்டு கொஞ்சம் நமக்கு தேஞ்சி போனாலும் நமக்கு தெரியாது. கிரைண்டர் நமக்கு ஓடவும் ஓடாது. இப்போ பாருங்கள், இதுக்கும் கீழே இருக்கிற அழுக்கெல்லாம் நமக்கு அப்பப்போ சுத்தம் பண்ணி எடுத்துருன்னு இதில் மாவு நமக்கு கீழே சில நேரத்துக்கு இப்படி அடியில் போயிடும் உங்களுக்கு. அதனால தான் நான் இப்போ செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இந்த மாவை முதற்கொண்டும் நீங்கள் இது போல் ஒரு துணியால் இல்லைன்னா டிஷ்யூவால் நம்ம தொடச்சி எடுத்துருங்க. இந்த ஓரத்தில் இருக்கிற பல்லுலாம் நமக்கு தேயவே கூடாது. மேலே இருக்கிற கிரைண்டரை நமக்கு எப்போவுமே டக்குன்னு வேகமாக இது மேலே வைக்காதீங்க. வச்சிங்கன்னா இது உடையிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் ஒவ்வொரு தடவையும் நம்ம சுவிட்சை போடும் போதும் சுவிட்சை ஆஃப் பண்ணும் போதும் நம்ம பார்த்து கவனமாக நீங்கள் ஆஃப் பண்ணுங்கள். இப்போ அதே போல் நமக்கு எந்த சுவிட்சு போர்டில் நம்ம ப்ளக்கை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இதை பாருங்கள். இந்த ப்ளக்கை நமக்கு எப்போதுமே சின்னதாக இருக்கிற சுவிட்சு போர்டில் நம்ம யூஸ் பண்ணாதீங்க. எப்போவுமே கொஞ்சம் பெருசாக உள்ள சுவிட்சு போர்டில் நமக்கு வோல்டேஜ் அதிகமாக தாங்குகிற அளவுக்கு உள்ள சுவிட்சு போர்டில் தான் நம்ம இது போல் பொருளெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும். இந்த கிரைண்டர் வாங்கினனால நான் சின்ன சைஸில் உள்ள சுவிட்சில் நான் இதை நான் ப்ளக்கை வச்சு நான் யூஸ் பண்ணதே கிடையவே கிடையாது. இது போல் உள்ள சுவிட்சிலலாம் நான் மாவு அரைக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ண மாட்டேன். நான் பெரிய அளவில் உள்ள சுவிட்சு போர்டில் தான் நான் மாவு அரைக்கிறதுக்கும் நான் யூஸ் பண்ணுவேன். அதுவும் ஒரு காரணமாக இருக்கும் என்னுடைய கிரைண்டர் எனக்கு வீணாக போகாமல் இருக்கிறதுக்கு. நான் எப்போவுமே இது போல் தான் மாவு அரைக்கிறதுக்கு ஆரம்பிப்பேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இப்படி போட்டு பார்ப்பேன். போட்டு பார்த்துட்டு ஓடுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் தான் நான் அரிசி உளுந்தே ஊற வைப்பேன். அதுக்கப்புறம் நான் அரிசி உளுந்து போடும் பொழுதும் ஒரு தடவை நான் இதை செக் பண்ணி பார்த்துக்குவேன். இப்போ மாவு எப்படி அரைக்கணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ கிரைண்டரில் இந்த மேலே உள்ள பாட்டை நீங்கள் ரொம்ப வேகமாகவும் வச்சிடாதீங்க. அதுபோல் இந்த குழவி கல்லையும் நமக்கு வேகமாக வைக்காதீங்க. நமக்கு எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எதிர்பக்கமாக நமக்கும் எய்த்த சைடில் தான் இந்த மேலே நம்ம தள்ளி விடுற வெள்ளை கலரில் இருக்குது பாருங்கள், இது நமக்கு எதிர்பக்கம் இருக்குன்னு நமக்கு சைட்லேயும் இருக்கக்கூடாது, நம்ம பக்கமாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நல்லா இந்த பக்கத்தை நல்லா டைட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட லூஸ் இல்லாமல் நம்ம டைட் பண்ணுங்கள். நீங்கள் லூஸ் பண்ணி நீங்கள் மாட்டும்போது நமக்கு கிரைண்டர் குழவி உங்களுக்கு சரியாக ஓடாது. அதுக்கு பிறகு முக்கியமாக நம்ம மாவு அரைக்கும்போது எடுத்த உடனே நம்ம அரிசியை போட்டுறக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த உடனே உளுந்தை தான் நம்ம போடணும். அதுவும் நம்ம கிரைண்டரில் ஃபுல்லாக போட்ட உடனே தான் நம்ம சுவிட்சையே ஆன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் சுவிட்சை ஆன் பண்ணிக்கிட்டே நீங்கள் அரிசியோ உளுந்தையோ எதையுமே போட்டுறாதீங்க. நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஏன் அரிசியை போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மிஷின் நமக்கு சூடாகக்கூடாது. அரிசி நமக்கு நம்ம ஓவர் லோடை இழுத்து கொடுக்கோங்கிறதுனால அரிசியை ஃபஸ்ட்டு போடாதீங்க. உளுந்தை முதல்ல போடுங்க. அதுதான் உங்களுக்கு லேசாக உங்களுக்கு அரைக்கும். அதுபோல் நீங்கள் இந்த மூடியையும் மேலே மூட மறக்காதீங்க. மேலே கரெக்டாக மூடியையும் மூடி வச்சிருங்க. அதே போல் மாவு உங்களுக்கு சீக்கிரம் உங்களுக்கு சூடாகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஐஸ் கட்டியை போட்டு இதில் அரைச்சி வச்சுருங்க. அப்போ தான் மாவு நமக்கு சீக்கிரமாக புளிக்காது. இந்த கிரைண்டரோட கவர் நான் கிரைண்டர் வாங்கின பிறகு உடனேயே அதில் கொடுத்துருந்த அந்த பையை வச்சே நான் அளவு பார்த்து நான் தைக்க கொடுத்துட்டேன். பேக்கு தைக்கிறவங்கள்ட்ட இது போல் நான் இந்த கவர் தைச்சி வாங்கிக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?